Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், கான்ட்ரவர்சி தான், அவுட்டா அவுட் இல்லையா, ஏகப்பட்ட கேள்விகள். இது சஞ்சு சாம்சன் தான் என்ன உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சரி, அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசுவோம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை என்ன, நேற்று சஞ்சு சாம்சன் பெரிய கான்ட்ரவர்சி ஆகி நான் பார்த்தது அப்படியே சொல்கிறேன். டெல்லி ஃபஸ்ட்டு 221 for 8. இப்போல்லாம் 250லாம் சேஸ் ஆகுது, அது ஒரு சேசபிள் தான். பட் 20 ரனில் ஜெயிச்சிட்டாங்க. ராஜஸ்தான் 201 for 8 தான். பட் குரூஷலாக வந்து இந்த சஞ்சு சாம்சனோட விக்கெட் தான். அது மாதிரி கடகடன்னு சொல்லிடுறேன். ரெண்டு பேர் தான் அங்கே ஸ்கோர் பண்ணாங்க, ஜாக் ஃப்ரேசர் அண்ட் அபிஷேக் பரேல் நினைக்கிறேன் அவங்களுக்கு டெல்லிக்கு. அண்ட் அஸ்வின் 3 விக்கெட் எடுத்துட்டார் ராஜஸ்தானுக்கு டக்குன்னு. ஆமாம், இவங்க சேஸ் பண்ணும்போது பட்லர் சீக்கிரம் அவுட் ஆகிட்டார், 19 ரன்னு, ஜஸ்வால் 4 ரன்னு. பட் சஞ்சு சாம்சன் கடைசி வரைக்கும் போராடினாரு. அங்கே தான் இப்போ பிரச்சனையே வந்தது. என்ன ஆச்சுன்னா 162 for 3 Sanju Samson, 86 run, 45 பாலில் 3 8 4 6 6, 186.96 ஸ்ட்ரைக் ரேட்டில் பிரமாதமாக விளையாடிட்டு இருந்தார். ரைட், அண்ட் இந்த பர்டிகுலர் மூமெண்ட்ல என்ன, அவர் அவுட் ஆனோடனே மேட்ச் முடிஞ்சுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் இருந்தால் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க. ஏன்னா எல்லாமே நவடேஸ் ஈஸி, 3 ஓவரில் 75 அடிக்கிறாங்க. அவர் அவுட் ஆகும்போது 27 பாலில் 60 ரன் வேணும், கிட்டத்தட்ட 12 ரன் ரேட்டு கிட்ட தான் வரும். Sanju anything could have been done. But அந்த முகேஷ் குமார் ஓவரில் என்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் சிங்கிள் சிங்கிள் எடுத்ததுனால ஃபோர்த் ஃபிஃப்த் பால் அடிக்க வேண்டியதாச்சு. லாஃப் பண்ணார் கரெக்டாக தான், ஸ்ட்ரெயிட்டாக லாங் ஆனுக்கு போச்சு. ஷாய் ஹோப் அவர் தான் அங்கே நின்றுட்டு இருந்தார். ஒரே ஹோப் டெல்லிக்கு, ஷாய் ஹோப் லாங் ஆனில். பொதுவாகவே அவர் விக்கெட் கீப்பர். அந்த கேட்ச் பிடிச்சதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவர் எப்போதும் க்ளவுஸோடு தான் நிற்பார் வெஸ்ட் இண்டீஸுக்கு. இப்போ அங்கே லாங் ஆனில் கேட்ச் பிடிச்சி ஒன்று ஜகிள் நடக்கும் தெரியுமா, பால் ஜக்லிங் இல்லை, கால் சம்டைம்ஸ் கூட தொட்டக்கூடாதுன்னு அப்படியே கிட்டக்கு போய் அடி பேலன்சிங் அப்படியே அப்படியே பண்ணி நின்று இது பண்ணி அவுட்டுன்னு அவர் சொல்லிட்டாரு ஃபீல்டரு. அப்புறம் தேர்ட் அம்பேரை கேட்குறாங்க, ரெண்டு ரீவைண்ட் பண்ணி பார்க்குறாங்க, ரெண்டு ரீப்ளே போட்டு பார்த்தோன்னா அது கிளியராக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த ரெண்டு ரீப்ளே போதுன்னு மூணாவது ரீப்ளே வந்து கொஞ்சம் டச் பண்ணுற மாதிரி வேறு காமிச்சது. அது வேற எது கரெக்டாக எது தெரில, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆங்கிளில் காட்டுதா, சம்டைம்ஸ் அப்படி தான் நடக்கும். பட் தேர்ட் அம்பேர் அந்த ரெண்டு ரீப்ளேயே போதுன்ட்டு அவுட்டு கொடுத்துட்டாரு. அது ஃபர்ஸ்ட் ரெண்டு ரீப்ளே என்ன அவசரம் எனக்கு தெரியல. அந்த மூணாவது ரீப்ளே பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து கொடுத்தா தான் என்ன, அவ்வளோ கடகடன்னு நீங்கள் டெசிஷன் கொடுக்கணுமா? முக்கியமான டெசிஷன் இது. ஏன்னா அது மேட்ச் தோத்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க ஃபர்ஸ்ட் பொசிஷன் போக வேண்டியது இப்போ செகண்டில் இருக்காங்க. KKR first, RR second, run ரேட்டில் 16 16 தானே 18 போயிருப்பாங்க. எல்லாமே 1 and 2 முடியணுன்றதுக்காக. பட் சஞ்சு சாம்சன் லாங் ஆனில் பிடிக்கும். நான் ஏன் கேட்குறேன்னா, ஏன் அம்பையர் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்க வேண்டியது தானே? அந்த மேட்ச்லேயே ஒரு 10 பாலுக்கு அப்புறம் ஒரு வைடு டிஆர்எஸ் எடுத்தாங்க. அது போது மணி கணக்கில் டிஆர்எஸ் அங்கே போச்சா, லைனை தொட்டுச்சா, அங்கே போச்சா, can you show me angle from here, can you show me this, can you show me, இவ்வளோலாம் ஒரு வைடு பால் வர்றேன்னு கேட்குற போது அந்த விக்கெட்டுக்கு இன்னும் ரெண்டு ரீப்ளே பார்த்தா தான் என்னங்கிறேன் நான், என்ன ஆகிட போகுதுன்னு, எவ்வளோ இம்பார்ட்டன்ட் விஷயம். அதனால தான் சஞ்சு சாம்சன் கோவமாகி அம்பையர்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தார். ஆர்கியூ பண்ணாரா டிஸ்கஸ் பண்ணாரா செகண்டரி, நீங்கள் பேசினாலே தப்பு தான், அவுட்டு கொடுத்தா வெளில போகணும். ஸோ அது ஒரு பெரிய இதுவாச்சு. இந்த கான்ட்ரவர்சி அம்பைரிங் வந்து ஒன்றும் புதுசு இல்லை, நிறைய வந்திருக்கு. நிறைய பாட்டி நிறைய பேர் ஹீட் ஆஃப் the moment ப்ரெஷரில் வந்திருக்காங்க. ஏன் நம்ம எம்எஸ் தோனியே ஒரு வாட்டி ஃபீல்டு உள்ள வந்துட்டார் ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி ஐபிஎல், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவர்லாம் பண்ணவே மாட்டார். அந்த அளவுக்கு ஏதோ ஒரு டெசிஷன் ஒன்று தப்பாக போச்சு, ஞாபகம் இருந்தால் சொல்லுங்க அது என்ன மேட்ச்னு. அதே மாதிரி இதே ரிஷப் பந்த் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு டீமே வெளில கூப்பிட்டாரு. வெளில பர்வீன் அமரே அவங்க கோச்சர் திப்பு திப்புன்னு உள்ள விட்டாரு. அவுட்டு அல்ல ஆய் ஊன்னு இதெல்லாம் நடந்திருக்கு அந்த காலத்தில். அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் ஒரு ஆர்சிபி கடைசி பால் நோ பாலா இல்லையான்னு ஒரு 4-5 வருஷம் முன்னாடி அது ஒரு கான்ட்ரவர்சி, இன்னும் அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் quite often heat of the moment நடக்கிறது தான். எனக்கு என்னன்னா தேர்ட் அம்பேர் உங்களுக்கு 40 ஓவரில் 2 பாலோ 3 பாலோ வருது, அதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அழகாக பார்த்து கன்க்ளூசிவ் எவிடன்ஸாக கொடுக்க வேண்டியது தானே. ஸோ எப்போ நீங்கள் வைடுக்கு இவ்வளோ டைம் எடுத்து பார்த்துக்கிறீங்களோ, ஆஃப் சைடு ஆங்கிள் காட்டு, லெக் சைடு ஆங்கிள் காட்டு, தேர்ட் மேன் ஆங்கிள் காட்டு, கீப்பர் ஆங்கிள் காட்டு, ஏரியல் ஆங்கிள் காட்டு அப்படின்னு கேட்கும்போது இதுக்கு ஏன் இன்னும் கொஞ்சம் செகண்ட் எடுத்துருக்கலாமே. ரொம்ப ரொம்ப கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு இது. அவுட்டா அவுட் இல்லையா? நானா சஞ்சு மட்டும் அவுட் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ரன் அடிச்சுட்டு இருப்பார் அவர் இருந்த மொமெண்டம்ல. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் 3 ஓவரில் 45 அடிச்சிட்டாரு இதே மேட்ச்சில். ஸோ இப்போ இதனால என்ன ஆச்சு, 4 டீமு 12 பாயிண்ட்ல லாக் ஆயிடுச்சு. இப்போ சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச், டெல்லி, லக்னோ எல்லாருமே 12 12 பாயிண்ட்டு. கேகேஆர், ஆர்ஆர் எப்படி இருந்தாலும் போயிடுவாங்க கியூ குவாலிஃபைடு. இந்த 4ல் 2 வரணும், இதில் 1 டெல்லி மட்டும் ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாடி இருக்கு. இது எல்லாத்துக்கும் நல்ல ரிஷப் பந்த் வேற, இவர் ராயன் பராக் அவுட் ஆகாமலாம் நக்கலாக சிரிச்சிட்டு இருந்தார் தமாஷா, அதில் வேற நடந்துட்டு இருந்தது. பட் எனிவே குல்தீப் யாதவுக்கு தான் மேன் ஆஃப் the match கொடுத்தாங்க. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த மேட்ச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் 86 விடுங்க, அவங்க டீம்ல யாரோ ஒரு 65 அடிச்சாங்க. குல்தீப் யாதவ் வந்து 2 விக்கெட் எடுத்தாரு. அது யாரோட விக்கெட்? அஸ்வின் அண்ட் டொனாவின் ஃபெரேரோ, அந்த டெய்லண்டரு ஃபர்ஸ்ட் டைம் விளையாடுறாரு. அதுவும் 18வது ஓவரில் எடுத்த விக்கெட் அது. அதுக்கு முன்னாடியே மேட்ச் சஞ்சு அவுட் ஆனு முடிஞ்சு போச்சு. இவர் கொடுத்தாங்க, யார் டெசிஷன் என்னன்னு தெரியல அது. பட் அந்த 2 விக்கெட்டுக்காக கொடுத்தது 20 ரன்ல ஜெயிச்சிட்டாங்க குல்தீப் யாதவ். கலீல் அகமது, முகேஷ் குமார், குல்தீப் 3 பேருமே ஆளுக்கு 2 2 விக்கெட் எடுத்தாங்க. அண்ட் இதுதான் நேற்று நடந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? ஒய்டுக்கு இவ்வளோ நேரம் எடுக்கும்போது அவுட்டா இல்லையா முக்கியமான விஷயம் ஏன் எடுக்கக்கூடாது? இதுதான் என்னோட கேள்வி. அவுட் இல்லை, அது உள்ளே நான் வரல. The time taken to give a decision for a wide ball, why are you not using the same time for crucial decision? அது கொஞ்சம் யாராவது ஒருத்தர் பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது மட்டும் ஏன் அவ்வளோ நேரம் இந்த ஒரு ரன்னுக்கு ஒய்டா இல்லையான்னு யோசிக்கிறாங்கன்னு தெரில. எனிவே இதுதான் நேற்று நடந்தது. சரி டக்குன்னு ஒன்று இன்னொன்று வந்துட்டே இருக்கு, கவாஸ்கர் விராட் கோலி, அது ஒன்று ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த மேட்சுக்கு அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, அதை பற்றி கொஞ்சம் பேச சார், அதை பற்றி அடுத்த வீடியோ எடுத்துகிட்டு வரேன். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் பின் எதுவாக சொல்லுங்கள். பரி பார்த்த முன்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.